போய் திருப்பாம்பபுரத்தில் ராகு கேது தோஷம் செய்ய சொன்னேன்ல, காதில் மிஷின் மாட்டிட்டு வாங்க. கேட்டை நட்சத்திரம் ரொம்ப அறிவுசாலி. படிப்பு படிப்புன்னு அப்படி படிக்கும். ரொம்ப அறிவுசாலி. தாராளமாக படிக்க வைங்க. அது எவ்வளவு படிக்கணுங்குதோ படிக்க வைக்கலாம். ஆயில்யம், ரேவதி, கேட்டை மூணும் புதன் தசை. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் பயங்கரமாக படிப்பாங்க. படிப்புக்கு அளவே கிடையாது. நீங்கள் எவ்வளோ படிக்க வச்சாலும் படிப்பாங்க. புத்தி கூர்மை ரொம்ப உண்டு. புதன் சம்பந்தப்பட்டு இருந்தால் அந்த ஜாதகர் படிப்பில் புலியாக இருப்பாங்க. ஆயில்யம், கேட்டை, ரேவதி, கன்னி ராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க படிப்பில் இருப்பாங்க, தந்திரமாக இருப்பாங்க. புதன் திசை, புதன் புத்தி, புதன் வீடுன்னு இருக்கிறவங்க நல்லா படிப்பாங்க. நன்றி நன்றி. கன்னி ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் காதல் திருமணம் நடக்கும். மிதுனம் கன்னியெல்லாம் ரொம்ப தந்திரக்காரங்களாக இருப்பாங்க. கார்த்திகை ரிஷப கார்த்திகை நட்சத்திரம் முருகர் நட்சத்திரம், ஆயுளுக்கு கணக்கே கிடையாது. ரொம்ப வயசுக்கே இருப்பாங்க. விருச்சிக ராசி அதிபர் வந்து செவ்வாய் பகவான். முருகனை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் ஓடி ஓடி முருகனை கும்பிடுங்க, சூப்பராக இருப்பீங்க. சதய நட்சத்திரம் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஹாப்பி லைஃபு உங்கள் பேர்லேயே ஹாப்பி இருக்குது, கவலையே பட வேண்டாம். தினமும் கோயிலுக்கு போங்க, வாழ்க்கை சூப்பராக இருக்கும். மேஷம் துலாம் ஜெயநாகராஜ். நீங்கள் பேசுகிறதுக்கு அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு கும்பிடுங்க. ஜெய நாகராஜ் வந்து அர்த்தநாரீஸ்வரர் படம் ஃபோட்டோ கடையில் கிடைக்கும். அதை வாங்கி வச்சு நீங்கள் சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு பூஜை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. கணவர் பேச தொடங்கிடுவார். வந்து சுந்தரகாண்ட புஸ்தகம் புஸ்தக கடையில் கிடைக்கும். அதை வாங்கி உங்கள் பூஜை செல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு அதையும் கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். பரணி நட்சத்திரம் மேஷ ராசி, சாதனையாளர், எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை உடையவர், சோதனைகளை சாதனையாக்குவாங்க, நீண்ட ஆயுசு உடையவங்க. வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு அவர் ஆசைப்பட்டு அவரை நான் சாதிக்கேன்னு சொன்னால் நான் அனுப்ப வேண்டிதான். அனுப்பலாமான்னு கேட்கங்க. இன்றைக்கி எல்லாருமே வெளிநாட்டுக்கு தான் போகிறாங்க. நன்றி நன்றி. கும்பராசி இப்போ வந்து குரு வந்து 9ஆம் பார்வையாக பார்க்காரு. தொட்டதெல்லாம் தொடங்குற நேரம். நீங்கள் என்ன செஞ்சாலும் நல்லா நடக்கும். மனநோய்.